இங்கே தான் இருங்க விஜய் சிது ஷெரீஃப் அவனோட கடை இங்கே தான் இருக்கு. பால்கோவா பண்ணு கைஸ். இதுதான் கைஸ் அந்த ஹாப்பி எண்டிங்ன்ற விஷயம். ஒரே கல்பில் அடிக்கணுமா? ஐயோ, எதுக்கு இப்போ இந்த கண்ணாடி? இந்த நிழல்ல நிற்கிறதுக்கு எதுக்கு இப்போ கண்ணாடி? பண்ணு எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்தது.
பெட்ரோல் இங்கே லீக் ஆகுது, அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக வச்சுக்கிறாரு. நூற்றி இருபத்தாறு கிலோமீட்டர் எப்படி எங்கே போய் கைஸ் டோல்கேட்டே வந்துச்சு கைஸ். நம்மளோட நம்ம ட்ரிப்போட ஃபர்ஸ்ட் டோல்கேட் இதோ வந்து விட்டது. இந்த டோல்கேட்ல தாண்டி நம்ம போக போகிறோம். பா, சின்ன வயசுல பாண்டிச்சேரி போயிருக்கிறீங்களா?
ஆ ஆ
யார் கூட போவீங்க?
நானே அம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் குழந்த.
ஆ, ஓ, நாலு பேரை கூட்டின்னு போயிருக்கீங்க.
ஆமாம், பைக்கில் தான்,
எதுல போனது? பைக்கில் எப்படி நாலு பேரை வச்சு கூட்டின்னு போனீங்க?
இதே பைக்கில் தான் போனோம்.
இதே பைக்லையா?
ஆ, கேஸு முன்ன, நீ நடுவுற, அம்மா பின்னாடி, நாலு பேர்.
ஆ ஆ, நாலு பேர் இந்த பைக்கில் போயிருக்கோம். ஆ, இப்போ அதே இடத்துக்கு இப்போ நாம நாலு பேர் தனித்தனியாக போகிறோம், ரெண்டு ரெண்டு பைக்கில். ஆ, அங்கே போவோமான்றது தெரில. அதுக்கு முன்னாடியே எங்கேயாவது போயிட்டு நிறுத்தினாலும் நிறுத்திடுவோம். கன்ஃபார்மாக அது எங்கேன்னு தெரில கைஸ். ஆ, அப்பா கிட்ட இருந்து இந்த கண்ணாடியை வாங்கி போட்டுக்கணுன்னா செம்மையாக இருக்குது எல்லாம். சூப்பரான கண்ணாடி. ஃப்ரெண்ட்ஸோட பாண்டிச்சேரி போயிருக்கிறீங்களா?
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பாண்டிச்சேரி போயிருக்கீங்களா?
ஆ
என்னத்துக்கு போவீங்க?
பாண்டிச்சேரியில் போய் சரக்கு சாப்பிடுவோம்.
ஐயோ, அதுக்கு தான் போவீங்களா?
ஆமாம்மா, வேறு எது பாண்டிச்சேரி போவாங்க?
பார்த்தீங்களா கைஸ், இப்படி வீட்டுக்கே தெரியாம பிளான் போட்டு கிளம்பிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்,
ம், அவன் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு போவீங்க?
கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு
ஆ, கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போய் பாண்டிச்சேரியில் போய் அதான் ஆட்டோ போட்டுன்னு இருந்தது அந்த வயசுல. பா வராங்க வராங்க.
பின்னாடி வர்றாங்களா பார்த்தியா?
சின்ன வயசுல நீங்க பண்ணது ஏதாவது சொல்லுங்க.
சின்ன வயசில் என்ன பண்ணாங்க?
ஏதாவது அட்டகாசம் பண்ணி திட்டு வாங்கியிருப்பீங்களா?
ஆ,
ஏதாவது அட்டகாசம் பண்ணி வீட்டில் திட்டு வாங்கியிருப்பீங்களா?
அதெல்லாம் நாங்கள்லாம் அட்டகாசம்லாம் பண்ணது இல்லைப்பா.
ஐயோ, ஆ, நல்ல பிள்ளைங்களா சொல்லிங்க.
ஆ, நல்ல பிள்ளைங்கப்பா. ஆ, வீண் வம்புக்கு போக மாட்டோம், கோவப்பட மாட்டோம், வீண் வம்புக்கு போக மாட்டோம், முறைக்க மாட்டோம்.
ஆ, புரியல. ஆ ஆ, பாண்டிச்சேரி மட்டும் போவீங்க கல்யாணம்ன்ட்டு.
பாண்டிச்சேரி கல்யாணத்துக்கு போவோம், அமைதியாக இருப்போம், வருவோம்.
ஆ ஆ ஆ, நம்பிட்டோம்.
ஆ,
சரி, ஸ்கூல் டேஸ் அட்டகாசம் பண்ணது சொல்லுங்க.
ஸ்கூலெல்லாம் ஒன்றும் அட்டகாசம்லாம் பண்ண மாட்டேன் போகிறாங்களா?
ஆ ஆ, யாரு நீங்க?
நல்ல பசங்கப்பா.
எல்லாம் நடிப்பு கைஸ்.
நாங்களாம் போட்டும் தெரியாது, வரட்டும் தெரியாது.
இதுதான் கைஸ் போட் ஹவுஸு. கீழே போட்டில் போகிறாங்க பாருங்க ஃபுல்லாக. அம்மாவுக்கு போகணும்னு இருந்திருக்குது, அம்மா போட்டிங் போனது அது தெரியாமல் நாங்கள் இது அப்படியே சீக்கிரம் மேலே ஏறிட்டோமா. அதோ அந்த இடத்துல போனோம் கைஸ். ஒரு ரைட்டு கட் பண்ணி இதோ அந்த இடத்துல இருக்குது பாருங்க போட் ஹவுஸு. அங்கே போயிட்டு டிக்கெட் வாங்கிட்டு அந்த வழியாக போனோம்னா நம்மளை வந்து ஒரு ரவுண்டு கூட்டின்னு போவாங்க. அப்படியே ஃபுல்லாக அங்கே வரைக்கும் கூப்பிட்டு போவாங்க. நல்லா பயங்கர ஆழமாக இருக்குது கைஸ். மீன் பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க இந்த இடத்துல. ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு போட்டு போகுது. இங்கே பேருக்கு அங்கேயும் அந்த இடத்துல மீன் பிடிக்கிறாங்க. இந்த இடத்துல நின்று நீங்கள் ஃபோட்டோ வீடியோலாம் வேணால் எடுத்துக்கலாம். அம்மா உனக்கு இதெல்லாம் பிடிக்குமாம்மா போட்டிங்லாம்? தள்ளி விட்டா ஒன்று அப்படியே.
போட்டிங்கெல்லாம் நாங்கெல்லாம் போயாச்சு. உங்களுக்கு இடமும் தெரியல ஒன்றும் தெரியல. நீ ஆன் பண்ணி வச்சுட்டு என்கிட்ட பேசுறியா?
ஆ
பாத்தியா, நீங்கள் போவீங்கன்னு சொல்லிட்டு தான் அங்கே நிற்க சொன்னது. ஒன்று ஃபோன் பண்ண இல்லை ஓரமாக நின்றுட்டு பேசணும். நேராக பிரிட்ஜ் மேலே விட்டுட்டு என்ன பண்ணுறதுக்கு?
கத்துது பாருங்க கைஸ் அம்மா. இது எவ்வளோ ஆழம் இருக்கும்?
ம் இருக்கும்.
நாற்பது அடி இருக்குமா?
என்ன குதிச்சு பார்த்துட்டு பார்த்துட்டு வா.
ஆஹா குதிச்சு ஏன் பார்க்க போகிற? உன்னை தள்ளி விட்டு பார்க்குற.
நான் உள்ளே போயிடுவேன்ல, அப்புறம் எப்படி உனக்கு அளவு தெரியும்?
ஆ நைட்டு கனவு வந்து சொல்லு. உனக்கு எல்லாம் தெரியுமா உனக்கு?
சரி வா, யூட்டன் போடு, போட் ஹவுஸ் போகலாம். போனோமா போறியா? தொடங்க.
இப்போ எங்கே தான் போகிறோம்?
யாருக்கு தெரியும் பிரச்சனை? எங்க போறோன்னே தெரியாம போயிட்டே இருந்தா எப்படி? அட்லீஸ்ட் வந்ததுக்கு இவ்வளவு தூரம் வந்ததுக்கு போட் ஹவுஸ்னா போலான்னு. நீங்க அதையும் தாண்டி வந்துட்டீங்க.
போ போட் ஹவுஸ்லாம் மூடிட்டாங்கம்மா. தூக்கம் தாம்மா வரும்.
வேண்டாமா உங்களுக்கு?
வேண்டாம் வேண்டாம்.
நீங்க பாப்பீங்கன்னு தான் நாங்க பார்த்துட்டோம் ஏற்கனவே.
அப்படியே அடி ஒரு தியாகி.
பாண்டிச்சேரி போலாமா? அங்க இல்ல வேணான்னுச்சு அந்த பக்கம் திரும்பி. ஆ இப்போ வெளிச்சம் இருக்கவே பயம் இல்லாம போறோம்.
ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் ரூம்
ஏலே, நம்மளால போய் சேரவே முடியாது.
எப்படி நீ சேர முடியாது.
உருன்னு உருட்டிக்கிட்டு இருட்டா இருக்கும் தெரியுமா? லைட்டும் இருக்காது ஒன்றும் இருக்காது.
தங்கிடுறேன் வாங்க, நானு காலையில போலாம்.
எங்க தான்
ஒரு பெரிய ஒரு வாக்குவாதம் நடந்துட்டு இருக்குது. வா நம்மளால முடியும்மா, நீ
நின்னுட்டே இருந்தா நின்னுட்டே தான் இருக்கணும்.
வா கிளம்பலாம், நம்மளால முடியும். பாண்டிச்சேரி போறோம், கலக்கிறோம். சொல்லிட்டு போ, போடு போய் ஏதாவது போய் பண்ணுவோம்.
பாண்டிச்சேரி போய் என்ன பண்ண போறோம்?
அண்ணன் யாத்திரை போகணும்.
அம்மா இவன்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியலம்மா. இதுங்க ரெண்டுத்தையும் துரத்திட்டு நம்ம இன்னொரு பைக்ல எடுத்துன்னு போயிடலாம். வா வீடு ஊருக்கு போலாம் வா.
கிளம்புறீங்களா?
இவங்க ட்ரெஸ் இவங்க கிட்ட கொடுத்துட்டு நீ நானும் நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ ஓ அப்ப எங்களை தனியா ஒண்ணுன்ட்ட.
சினிமாக்கு போயிட்டு சினிமாக்கு போயிட்டு டேய் பகல்ல நான் பைக்ல டிரைவ் பண்றது பரவாயில்லடி, அங்க இருட்டா இருக்கும் தெரியுமா? பாண்டிச்சேரி நாங்க போய் வந்திருக்கோம் பைக்ல.
மகாபலி தாண்டி ரூம் புக் பண்ணிட்டேன் நானு. அங்க போய் தூங்கிட்டு நாளைக்கு காலைல போகலாம். சன்ரைஸ் ஆகும்போது அப்படியே ரைஸ் சைடு போகலாம்.
நம்பிட்டோம் நம்பிட்டோம்டா நம்பிட்டோம். கிட்ட
இப்ப நம்ம முடிவு பண்ணிட்டோம், எங்க போறோம்?
எங்கேயும் இல்லை.
எங்கெல்லாம் போல போய் நேருக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே இப்போ நம்ம கிளம்பிட்டோம். சரி சரி காய்ஸ் கிட்ட இதான் கைஸ் முத்துக்காடு போட்டோ சொல்லு.
ஆ போட் ஹவுஸ் கிட்ட போ.
சோ
நீ பிரிட்ஜ் மேல நின்னுட்டு இதான் முட்டுக்காடு போட் ஹவுஸ்னா போட் ஹவுஸ் கிட்ட போய் போட்ல ஏறி உட்காந்துட்டு சொல்லு.
ஆட்டோஸ் இங்க பாரு இங்க பாரு, தண்ணி கீழே வரைக்கும் போகுது.
கடலுக்கு போகுது.
மழை தண்ணி எல்லாம் கீழே இறங்கும்.
சரி ஓகே, பயணம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஏ அப்ப அது தண்ணியா? அது ஹோல் கோணையா இருக்கு பாரு.
ஆமா, கடல் தண்ணி. ஓகே பாய் சொல்று காய்ஸுக்கு.
நோ கண்டினியூ
நீ சொல்லு.
பாய்.
மா, இவர் வந்து ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து பாண்டிச்சேரி போய் இது பண்ணிக்கிறாராமா இவரு.
நான் உங்களோட போய் என்ன பண்றதுன்னு தெரியாம தான் தவிக்கிறாரு.
போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணு வந்துக்குது. அதெல்லாம் வச்சுக்கின்னு. ஓகே ஓகே வாங்க போ. இந்தாம்மா ஹெல்மெட்டு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.